உலகில் தோன்றிய நாகரிகங்களில் மிக பழமையான நாகரிகம் எது அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா அது மெசபடோமியா நாகரிகம். மெசபடோமியா நாகரிகம், மெசபடோமியா நாகரிகம் அப்படிங்கிறது. இதனுடைய காலம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கிமு, அதாவது பொது ஆண்டுக்கு முன், கிறிஸ்து பிறப்பதற்கு முன் 3500ல இருந்து 2000 வரைக்கும். அடுத்து 2 சிந்துவெளி நாகரிகம். இரண்டாவது பழமையான நாகரிகம் சிந்துவெளி நாகரிகம். இதனுடைய காலம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கிமு 3300ல தொடங்கி 1900ல சரிவடைய தொடங்குது. 1700ல முற்றிலுமா வீழ்ச்சி அடைஞ்சது. அடுத்து 3 எகிப்து நாகரிகம். எகிப்து நாகரிகம் கிமு 3100ல இருந்து 1100 வரைக்கும். அடுத்து கடைசியா சீன நாகரிகம். சீன நாகரிகம் கிமு 1700ல இருந்து 1122. ஓகேங்களா? அப்ப உலகின் மிக பழமையான நாகரிகம் எதுன்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா அது மெசபடோமியா நாகரிகம். நம்ம இப்ப என்ன பார்க்கறோம் அப்படின்னா சிந்துவெளி நாகரிகம் பத்தி தான் பார்க்கறோம். சிந்துவெளி நாகரிகம் 3300ல இருந்து 1900 வரைக்கும் சிந்துவெளி நாகரிகம். சிந்து சமவெளி நாகரிகம். அதாவது இது ஏன் சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது அப்படின்னா சிந்து அப்படிங்கிற ஒரு ஆற்றினை அடிப்படையாக கொண்டு இந்த நாகரிகம் அப்படிங்கிறது வளர்ச்சி அடைந்ததுனால இது சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. காலப்போக்கில் என்னாச்சு அப்படின்னா இந்த சிந்து ஆற்றங்கரை இருக்குல்ல, சிந்து ஆற்றங்கரையையும் அதை சுற்றி இருக்க பகுதிகளையும் தாண்டி இந்த நாகரிகம் அப்படிங்கிறது வளர்ந்ததுனால இந்த சிந்து சமவெளி நாகரிகம் அப்படிங்கிறத பேரை எப்படி அழைக்கிறாங்க அப்படின்னா சிந்து வெளி நாகரிகம் அப்படின்னு சொல்லி அழைக்க ஆரம்பிக்கிறாங்க. சிந்து சமவெளி அப்படிங்கிறது சிந்து வெளி, சிந்து நதியை தாண்டி வெளியில வந்து பரவ ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொல்லி சிந்து வெளி நாகரிகம் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. இந்த சிந்துவெளி நாகரிகத்தை கரப்பா நாகரிகம் அப்படின்னு அழைப்பாங்க. கரப்பா நாகரிகம் அப்படின்னு அழைப்பாங்க. ஏன் அப்படின்னா இந்த சிந்துவெளி நாகரிகத்துல காணப்பட்ட இடங்கள்ல நம்ம ஆராய்ச்சி மூலமா கண்டுபிடிச்சதுல முதல் இடம் எது அப்படின்னா அது கரப்பா தான். கரப்பா அப்படிங்கிற பிளேஸை நம்ம முதல் முதல்ல கண்டுபிடிச்சதுனால இதை கரப்பா நாகரிகம் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. கண்டுபிடிச்சவர் தயாரம் சகானி அப்படிங்கிறவர். தயாரம் சகானி அப்படிங்கிறவர். வருடம் 1921. இதெல்லாம் பின்னாடி கண்டுபிடிப்புகள் அப்படிங்கிற இதுல பார்த்துக்கலாம்.